மிளகு விரதம் இருக்கும் வழிமுறைகள். காலை வழிமுறை 4:30 முதல் 8 மணி வரை. 1. காலை எழுந்தவுடன் நீராடி தூய்மையுடன் இருக்கவும். 2. முருகனுக்கு தீபம், தூபம், மலர் வைத்து பூஜை செய்யவும். 3. ஓம் சரவணபவா அல்லது சுப்பிரமணிய சுவாமி சரணம் என்று 108 முறை ஜபம் செய்யவும். நான்காவது பூஜைக்கு பின் ஒரு கண்ணாடி தண்ணீரில் 1 முதல் 3 மிளகு போட்டு அருந்தலாம். அதுவே காலை அன்னம் என கருதப்படும். மதியம் வழிமுறை 12 மணி 1 மணி. 1. சாந்தமாக முருகன் நாமம் ஜபம் செய்யவும். 2. நீர் தாகம் இருந்தால் சிறிதளவு தூய்மையான வெந்நீர் மட்டும் குடிக்கலாம். மூன்றாவது, எந்த உணவும் பழமும் பானமும் இனிப்பும் எடுக்கக்கூடாது. நான்காவது, முடியுமானால் மதிய நேரத்தில் கந்த சஷ்டி கவசம் அல்லது சிவசுப்பிரமணிய ஸ்தோத்திரம் பாடலாம். மாலை வழிமுறை 5:30 7 மணி. 1. மாலை குளித்து சுத்தமான ஆடையில் மாறவும். 2. முருகன் தீபம் ஏற்றி மாலை பூஜை செய்யவும். மூன்றாவது, ஓம் சரவணபவா ஜபம் அல்லது முருகன் கீர்த்தனை பாடலாம். நான்காவது, விரதம் கடைசி நாளாக இருந்தால் விலகுவதம், விரதம் விடுதல் செய்யலாம். முதலில் முருகனுக்கு நீர், பழம் நிவேதனம் செய்யவும். பிறகு சிறிதளவு தண்ணீர் குடிக்கலாம். அடுத்து சிறிது பிரசாதம் எடுத்துக்கொள்ளலாம். இரவு வழிமுறை 2 மணி 9 மணி. முருகனின் பெயரை மனதில் வைத்துக்கொண்டு உறங்கவும். விரதம் பல நாட்கள் தொடருமானால் அடுத்த நாள் மீண்டும் அதே முறையில் தொடங்கலாம். முக்கிய நியமங்கள்: தண்ணீர் குடிக்கலாம், ஆனால் வெறும் தண்ணீர், மிளகு சேர்த்து மட்டுமே. பால், தேநீர், காபி, இனிப்பு பானம் வேண்டாம். கோபம், பொய், தகராறு ஆகியவற்றை தவிர்க்கவும். மன அமைதியுடன் முருகனை நினைத்து இருக்க வேண்டும்.